வலைப்பேச்சுங்கிற நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சேனலில் பேசக்கூடியவர்கள் அந்தணன், பிஸ்மி, மூன்று குரங்குகள்னு அவங்க சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவதூறான பேச்சுக்களை, ஆபாசமான பேச்சுக்களை. இது வந்து ஒரு நடிகை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டது இல்லையா? அவர் வந்து திருமணமாகி கணவர் குழந்தைகளோடு இருக்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப அவருடைய வாழ்க்கையை வந்து குறைத்து பேசுவது என்பது, அவருடைய வாழ்க்கையை விமர்சித்து பேசுவதுன்னு தவறானது. அவங்க வந்து ஒரு நடிகையாக இருக்கிறதுனாலேயே அவங்களுடைய அனைத்து குடும்ப விஷயங்களையும் வெளியில் பேசணுங்கிற அவசியம் இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த மாதிரி தவறு இல்லை. அதை வந்து ஏன் திரும்ப திரும்ப இந்த இவங்க வலைப்பேச்சில் பேசணும்? நீங்களே சொல்கிற மாதிரி 45 வீடியோக்கள் நயன்தாராவை மட்டுமே பேசுகிறீங்கன்னா, அப்போ நயன்தாராவை பற்றி பேசும்போது உங்களுக்கு ஊடகங்கள் வெளியில் தெரியுது.
ம்.
அதற்காக வந்து அவரை வந்து நீங்கள் அவதூறாக பேசிக்கிட்டே இருந்தால் இப்போ அதற்கான பதிலை சொல்லி தான் ஆகணும். நடிகைகளுடைய அந்த திரைப்பட ஆயுள் காலங்கிறது பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 5 ஆண்டுகள் ஹீரோயினாக நடித்ததே பெரிய விஷயம். இல்லை ஒரு 10 ஆண்டுகள் நடிக்கலாம். ஆனால் இப்போ சரியாக சொல்லப்போனால் இந்த 2025 வந்தால் tamil திரையுலகில் வந்து 20 ஆண்டுகள் நயன்தாரா வந்து தொடர்ச்சியாக வெற்றிகரமாக இருக்கார். அவர் நீண்ட காலமாக இருக்கார். ரஜினிகாந்துக்கு அந்த உங்களுக்கு சூப்பர் ஸ்டார், அதை வந்து நாங்கள் வர்றோம் அப்படின்லாம் நிறைய நடிகர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த லேடி சூப்பர் ஸ்டாருங்கிறத நீங்கள் பாருங்கள், மற்ற நடிகைகள் யாருமே நாங்களும் லேடி சூப்பர் ஸ்டார்னு போட்டிக்கு கூட வரல பார்த்தீங்களா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அனுபமா சோப்ராவுக்கு நயன்தாரா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் அதில் பேசியிருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து வைரல் ஆகிருக்கு. அதுலேயும் குறிப்பாக லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேண்டானும், இதை திருப்பி வாங்கிக்கோங்க அந்த மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஏன் அதில் அவங்களுக்கு விருப்பம் இல்லையா?
முதல் பட்டங்கள் என்பது பார்த்திங்கன்னா அவர்களுடைய வந்து நடிப்பு திறமையை பார்த்துவிட்டு அவர்கள் நீண்ட காலம் அங்கே நம்ம திரையுலகில் ஆளுமை செலுத்துகிற அந்த அதாவது அனுபவத்தை எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து ரசிகர்கள் கொடுக்கக்கூடியது.
கண்டிப்பாக.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து கொடுத்துட்டு இவங்க வந்து திருப்பி கொடுக்குற மாதிரியானது கிடையாது. அதாவது என்னென்னா, பொதுவாகவே எல்லாம் என்ன நினச்சிட்றாங்கன்னா சூப்பர் ஸ்டாருங்கிறது ஏதோ தனிப்பட்ட பட்டம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்றாங்க. அது இல்லை. சூப்பர் ஸ்டாருங்கிறது என்னென்னா ஒரு அந்தஸ்து.
ம்.
இப்போ நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் வந்து ஒரு அவருடைய கதாநாயகனாக ஆக்கப்பட்ட போது பைரவி திரைப்படத்திலே கொடுத்தாலும் கூட அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா உச்ச நட்சத்திரம். மற்ற நட்சத்திரங்களை விட இவர் தான் வந்து அனைத்து வகையிலுமே வந்து ஒரு எல்லா இதையும், அதாவது அன்றைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டை முதன்மைப்படுத்துகிறவர் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம் அது.
ம்.
அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தின் மீது மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு கண் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னென்னா, அந்த அந்தஸ்தை அடையணும்னா அவங்க வந்து அதற்கான உழைப்பை கொடுக்கணும், ரஜினி இருக்கின்ற இடத்திற்கு வந்தால் அது தானாகவே மற்றவர்கள் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த வார்த்தையை சொல்லுனா கூட அந்த சூப்பர் ஸ்டாருடைய அந்தஸ்துக்கு வந்துடலாம். இப்போ இந்த லேடி சூப்பர் ஸ்டாருங்கிறது நயன்தாராவுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, பொதுவாகவே நடிகைகளில் இது வரைக்கும் வந்து tamil திரையுலகில் யாருக்குமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை வந்து நேரடியாக ரசிகர்கள் வந்து கொடுத்தது கிடையாது.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நடிகை விஜயசாந்தி அவர்கள் தெலுங்கு திரையுலகில் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற போது லேடி சூப்பர் ஸ்டார், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காங்க இல்லையா, அந்த அடிப்படையில் tamil தெலுங்கு ரெண்டுலேயுமே அவருடைய திரைப்படங்கள் நல்லா வந்து ஒரு பெரிய அளவில் வசூலை குவித்த போது அவருமே நடிகர்களுக்கு இணையாக இருக்கிறார் என்ற அடிப்படையில் லேடி சூப்பர் ஸ்டார்னு கொடுத்தாங்க.
ஆமாம் சார். ம்.
அதன் பிறகு வந்து இப்போது தான் சமீப காலங்களில் நயன்தாராவுக்கு வந்து அந்த லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டங்கள் போடப்பட்டது. அவர் திருப்பி கொடுத்துட்றோம் அப்படிங்கிறதுக்காக இல்லை. என்னென்னா இப்போ வந்து ஒரு நடிகைகளுடைய அந்த திரைப்பட ஆயுள் காலங்கிறது பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 5 ஆண்டுகள் ஹீரோயினாக நடித்ததே பெரிய விஷயம்.
ம்.
இல்லை ஒரு 10 ஆண்டுகள் நடிக்கலாம். ஆனால் இப்போ சரியாக சொல்லப்போனால் இந்த 2025 வந்தால் tamil திரையுலகில் வந்து 20 ஆண்டுகள் நயன்தாரா வந்து தொடர்ச்சியாக வெற்றிகரமாக இருக்கார். நடிகை நயன்தாராவை பொறுத்தவரை அவர் வந்து மலையாள திரையுலகிலிருந்து வந்தாலும் tamil திரையுலகிற்கு 2004-5 அந்த காலகட்டம் தான் ஐயா திரைப்படம் வந்து அவருக்கு முதல் திரைப்படம்.
ம். ஓ, ஐயா படம் தான் முதல் படமா அது?
முதல் திரைப்படம். ஆமாம், இயக்குனர் ஹரி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு சரத்குமாருக்கு ஜோடியாக நடித்த படம் தான் ஐயா.
ஓ.
அதன் பிறகு எடுத்த எடுப்பிலேயே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து சந்திரமுகி திரைப்படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்தார்.
ம். ம்.
இரண்டாவது திரைப்படத்திலேயே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடித்ததால் அவருக்கு பெரும் புகழ் கிடைத்தது. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா அவருடைய திரைப்படங்களை பொறுத்தவரை அவர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரிய அளவிற்கான சர்ச்சைக்குரிய பல நிகழ்வுகள் நடந்தாலும் கூட அவருடைய அந்த கேரியர்னு சொல்லுவோம் இல்லையா, நடிப்பு சம்பந்தமான அவருடைய அந்த கரெக்டாக சரியான பாத்திரங்களை நடிப்பதாகட்டும், ஏற்றுக்கொண்ட பாதையில் வந்து மிகச்சரியாக இருப்பதாகட்டும், அந்த ஒரு திரைப்படத்தில் வந்து முதல்ல புக் ஆகிட்டா அந்த திரைப்படத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடித்து கொடுக்குறதாகட்டும், அதிலலாம் எந்த வித பிரச்சனையும் பண்ணதே கிடையாது. தமிழ்நாடு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கேரள திரையுலகத்தில் அதிகமாக அவங்க நடிக்கலைன்னா கூட தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் நடித்த திரைப்படங்களில் நயன்தாரா மீது எந்த புகாரும் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஏற்ற நடிகையாக இருக்கிறார், ஒரு இயக்குநர்கள் சொல்லக்கூடியதை செய்கிறார்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் ரசிகர்களுக்கு நயன்தாரா நடிக்கும் பொழுதே அந்த திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பார்வை வந்து விடுகிறது. இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் லேடி சூப்பர் ஸ்டார் என்கின்ற அந்த பட்டம் வந்து பொதுவாக பத்திரிகைகள் தான் கொடுக்கப்பட்டது.
அதன் பிறகு ரசிகர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது என்னென்னா, ஒரு நடிகர் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுங்கிறது பெரிய செய்தி கிடையாது. அவர் நீண்ட காலமாக இருக்கார். ரஜினிகாந்துக்கு அந்த உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் அதை வந்து நாங்கள் வர்றோம் அப்படின்லாம் நிறைய நடிகர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த லேடி சூப்பர் ஸ்டாருங்கிறத நீங்கள் பாருங்கள், மற்ற நடிகைகள் யாருமே நாங்களும் லேடி சூப்பர் ஸ்டார்னு போட்டிக்கு கூட வரல பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நயன்தாரா அதற்கு தகுதியான நபராக நான் கருதுகிறேன்.
சார், வலைபேச்சு அந்தணன் பிஸ்மி வந்து நயன்தாராவை குறித்து நிறைய பேசியிருக்காங்க.
ம்
இன்டர்வியூல நயன்தாரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வலைபேச்சு சேனல்ல உள்ள பிஸ்மி அந்தன் வந்து 3 குரங்குகள் போல என்னை பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அவங்கள வந்து பேசிட்டாங்க.
ம் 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 ம்
அது இப்போ எந்த அளவு பார்க்கப்படுது சார்?
இல்லை, பொதுவாகவே ஊடகங்களும் பத்திரிகைகளும் நான் பொதுவாக வந்து ஒரு அதாவது ஊடக அறம்னு ஒன்று சொல்லுவோம், எத்திக்ஸ். எந்த துறைக்குமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நம்ம வந்து உள்நுழைஞ்சு பார்க்கக்கூடாது.
ம். ம்.
அந்த அடிப்படையில் பார்க்க வலைப்பேச்சுங்கிற நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சேனலில் பேசக்கூடியவர்கள் அந்தணன், பிஸ்மி, இன்னொரு யார் தெரியும், அதாவது இந்த ரெண்டு பேரும் தெரியுது, வேற யார் இன்னொரு நபரை அவங்க சொன்னாங்கன்னு தெரியல.
ம்.
மூன்று குரங்குகள்னு அவங்க சொல்லியிருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவதூறான பேச்சுக்களை, ஆபாசமான பேச்சுக்களை பேசிக்கிட்டே இருக்காங்க.
அதே தான் சார்.
இது ஆமாம் ஆமாம், இல்லை, இது வந்து சரியானதாக நான் கருதுறேன்.
ரொம்ப ஆக்ரோஷமா வந்து நயன்தாரா பதிவு போட்டிருக்காங்க.
என்ன காரணம்னா, இப்போ வந்து யார் பூனைக்கு மணி கட்டுறதுன்னு நினைப்போம் இல்லையா, அதை நயன்தாரா செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் வந்து உங்களுக்கு காணொலியாக பதிவாகிறது தொடர்ச்சியாக.
ஆமா.
என்னென்னா, இப்போ அந்த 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 காட்சி அது நீங்கள் சரியாக பேசுகிறீங்களா, இன்னொன்று ஊடகங்களுக்கு சென்சார் இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலேயே அந்த எல்லாத்தையும் நம்ம வெளியிட்ட முடியாது. இது வந்து ஒரு நடிகை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டது இல்லையா? அவர் வந்து திருமணமாகி கணவர் குழந்தைகளோடு இருக்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப அவருடைய வாழ்க்கையை வந்து குறைத்து பேசுவது என்பது, அவருடைய வாழ்க்கையை விமர்சித்து பேசுவது என்பது தவறானது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நயன்தாராவுடைய கண்டனம் சரியானது.
ம்.
வந்து இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா, இது போன்ற வந்து அவதூறான ஆபாசமான பேச்சுக்கள் பேசக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம், சட்டப்படி தண்டிக்கக்கூடிய அளவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய விளம்பரத்திற்காக இப்படியெல்லாம் பேசுவது என்பது மிகப்பெரிய தவறு. எத்தனையோ ஊடகங்கள் சரியான செய்திகளை, நல்ல நிகழ்ச்சிகளை வழங்குகிறார்கள். ஆனால் இது போன்ற நடிகைகளையும் நடிகர்களையும் தவறாக பேசி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொச்சைப்படுத்தி, இன்னும் சொல்லப்போனால் தங்களுடைய ஊடகத்தை பெரிய அளவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை மட்டுமே பேசுகின்ற அது போன்ற செய்திகளை அந்த ஊடகங்களை நயன்தாரா கண்டித்திருப்பது சரியானது. குறிப்பாக இந்த பிஸ்மி அந்தணன்லாம் இதே மாதிரியான பேச்சுக்களில் தான் இருக்காங்க.
ம்.
அதை நம்மளையும் பார்க்குறோம். இப்போ அவர்கள் மீதான வந்து கண்டனத்தை வலுவாக பதிவு செய்திருப்பதன் மூலம் நயன்தாரா வந்து தைரியமாக தன்னுடைய அந்த பேச்சை சொல்லியிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா இதுல குறிப்பா பார்க்க வேண்டியது, 50 எபிசோடு இருக்கு சார் அந்த சேனல்ல.
ம் ம். ஆமாம். ம்.
அதுல 45 எபிசோடு நயன்தாராவை தான் கிழிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து பதிலுக்கு இப்போ பிஸ்மி ஆனந்தும் கடுமையாக பதிலடி கொடுத்துருக்காரு நயன்தாராவை சண்டையிடுற மாதிரி.
ம். ம். ம்.
ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறதுல யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு உங்களோட கருத்து தெரிஞ்சுக்கலாமா சார்?
ம். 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 இல்லை, இப்போ நான் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, இப்போ நயன்தாரா முதல்ல வந்து அவர் ஒரு நடிகை, வந்து ஒரு நடிகை, அடுத்ததாக வந்து ஒரு குடும்ப வந்து ஒரு நடத்தக்கூடிய ஒரு பெண், 2 குழந்தைகளுக்கு தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்தில் வைங்க.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அவங்க வந்து ஒரு நடிகையாக இருக்கிறதுனாலேயே அவங்களுடைய அனைத்து குடும்ப விஷயங்களையும் வெளியில் பேசணுங்கிற அவசியம் இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த மாதிரி தவறு இல்லை. அதை வந்து ஏன் திரும்ப திரும்ப இந்த இவங்க வலைபேச்சில் பேசணும்? நீங்களே சொல்கிற மாதிரி 45 வீடியோக்கள் நயன்தாராவை மட்டுமே பேசுகிறீங்கன்னா, அப்போ நயன்தாராவை பற்றி பேசும்போது உங்களுக்கு ஊடகங்கள் வெளியில் தெரியுது.
ம்.
அதற்காக வந்து அவரை வந்து நீங்கள் அவதூறாக பேசிக்கிட்டே இருந்தால் இப்போ அதற்கான பதிலை சொல்லி தான் ஆகணும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இது வந்து நயன்தாரா பக்கம் நம்ம வந்து நிற்க வேண்டிய தார்மீக கடமை இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டு ரசிகர்கள் வந்து யாரையும் வந்து முதல்ல எடுத்த எடுப்பில் ஏற்றுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். அவங்க ஆனால் வந்து ஒரு நடிகையாகவோ நடிகராகவோ நீங்கள் எல்லா இதுலையும் ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு அவங்கள வந்து நீண்ட காலமாக அவங்க தங்களை மனதில் வைத்திருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு ரசிகர்கள்.
ம். ஆமாம் சார்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நயன்தாரா வந்து இன்னும் கூட திருமணமாகியும் கூட அவர் வந்து ஒரு நாயகியாக கதாநாயகியாக நடிக்கக்கூடிய அளவிற்கு ரசிகர்களிடையே இடம் பெற்றிருக்கிறார்.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டோட ரசிகர்களுக்கு எப்படின்னா, தாங்கள் ரசித்த தங்கள் மனதில் கொண்டாடிய நடிகைகளாக இருந்துச்சாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து ஒருவேளை திருமணமாகி வேற எங்கேயாவது மாநிலத்துக்கு கல்யாணமாகி போயிருந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே திருமணம் செஞ்சுக்கிட்டா பரவாயில்லங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல இதயம் படைத்தவர்கள்.
ம். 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 <laughs>
அப்படி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷ்பு மீதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கோயில் கட்டுற அளவுக்குலாம் ரசிகர்கள் இருந்தாங்க.
ம். ம்.
குஷ்புவை வந்து இயக்குனர் சுந்தர்சி திருமணம் செய்த போது அவர் ஒரு சாதாரணமாக மகிழ்ச்சி அடைந்தார்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் திருமணம் செய்திருக்கிறார். அது மாதிரி தேவயானியெல்லாம் வந்து இயக்குனர் ராஜகுமாரன் திருமணம் செய்த போதும் சரி, இப்போ உங்களுக்கு வந்து மும்பையிலிருந்து வந்து நடித்தாலும் நடிகை ஜோதிகாவை வந்து சூர்யா திருமணம் செய்த போதும் அவர்களெல்லாம் tamil ரசிகர்கள் வந்து எப்படின்னா, நான் தங்களுடைய மருமகளாக, தமிழ்நாட்டுடைய மருமகளாக, இன்னும் சொல்கிறோம் தங்களுடைய சகோதரி போல, புரியுதுங்களா?
ம். ம்.
அதாவது என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டின் பெண், tamil நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நம்ம ஸ்டேட்டோடைய பொண்ணு அப்படிங்கிற அளவுக்கு அன்பு காட்டக்கூடியவங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நயன்தாரா கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர் என்றா கூட இயக்குனர் விக்னேஷ் சிவன் திருமணம் செய்தபோது உண்மையாகவே ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி. tamil ரசிகர்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு பிடித்தமானவர்கள் தங்களுடைய மாநிலத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள்.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து என்றைக்குமே நயன்தாரா பக்கம் tamil ரசிகர்களும் tamil திரையுலகம் நிற்கும் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா சார்.
அந்த பேட்டியில நயன்தாரா சொன்ன ஒரு பதிவு வந்து இப்பயும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சார். எப்படின்னா, அந்த வலைபேச்சுல பேசுற என்னை பத்தி பேசுறதுனால தான் அவங்களுக்கு வியூஸ் வருது, வியூஸ் மூலம் பணம் சம்பாதிக்கிறாங்க.
உண்மைதானே அது? ஆ
அப்போ அவங்களோட நோக்கம் என்ன தப்பா பேசணும்னு இல்லை, பணமும் சம்பாதிக்கணும், அதே நேரத்தில் என்னை கிழிக்கவும் செய்யணும்.
ம் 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 ம்
ஆனா அவங்களோட முக்கிய நோக்கம் பணம் இப்படின்ற மாதிரி பதிவை இப்போ போட்டிருக்காங்க.
இல்லை, அவங்களுடைய பார்வை சரியாக இருக்கிறதா நான் கருதுறேன். என்னென்னா, இப்போ நயன்தாராவை பற்றி சரியான ஏதாவது செய்திகளை சொல்லி அவர்களுடைய வந்து நடிப்பு சம்பந்தமாகவோ இல்லை அவருடைய திரைப்படங்கள் சம்பந்தமாகவோ ஏதாவது சொல்லி, இல்லை இப்போ நடிக்கிறது நல்லா நடிக்கிறாங்க இல்லை நல்லா நடிக்கல ஏதாவது விமர்சனம் பண்ணுங்க.
ம். ம். ம்.
அது வந்து ஊடகங்களுடைய இன்னும் சொல்லப்போனால் ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை. ஆனால் நீங்கள் வந்து நடிகைங்கிற அடிப்படையில் அவரை வந்து அவதூறாக பேசிக்கொண்டு அந்த இன்னும் சொல்லப்போனால் அதிகமான உங்களுக்கு வந்து வியூஸ் வரணுங்கிறதுக்காகவே செய்யும் போது அப்போ வந்து அவங்க நடிகைங்கிறத தாண்டி அவங்கள கொச்சைப்படுத்தி அது மூலமாக பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறத தெளிவாக அவங்க வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடுறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது போன்ற இப்போ நடிகை நயன்தாரான்னு இல்லை, நயன்தாராவை போன்ற பல பேரை வந்து அவதூறாக பேசுகிறார்கள். நான் சொல்கிறது அந்தணன் பிஸ்மி மட்டும் இல்லை, திரையுலகை சேர்ந்த
ம்.
நபர்களே, நடிகராக இருந்தவர்கள், இயக்குனராக இருந்தவர்கள், வேறு துறைகளிலெல்லாம் பணியாற்றியவர்கள்லாம் கூட அந்த திரை, அதை கண்ணாடி அறையிலிருந்து கல்லை எறிவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துறையவே கொச்சைப்படுத்தக்கூடிய, அதாவது நம்ம இருக்கிற இடத்தையே அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க செய்கிறாங்க.
<laughs> ஆமா சார்.
அது முற்றிலும் தவறானது, அவர்களுக்கு எதிராக முடியும்.
ம்.
நடிகை நயன்தாராவுடைய இந்த பேச்சு என்பது உண்மையாகவே ஒரு, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நடிகைகளை, ஒட்டுமொத்த நடிகைகளுக்கான உரிமை குரலாக நான் கருதுகிறேன்.
ம். நன்றி சார்.
நன்றி நன்றி.